வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. போராட்ட குணம், எதையும் வெல்ல வேண்டும் என்ற வேகம், ஒருங்கே அமைந்த நீங்கள் உங்கள் ராசிநாதனான குரு உங்களை நேராக பார்க்கிறார் அப்படிங்கிறதும், அவருடன் துணை கொண்டு பார்க்கக்கூடியதான உங்கள் ராசியிலிருந்து பார்க்கும்போது ஒன்பதுக்குரியவர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சூரிய பகவானும் சேர்ந்து பார்க்கிறார், ராசி அதிபதியான புதனும் சேர்ந்து பார்க்குறார். 3 பேரும் உங்கள் நேரடி பார்வையில் வச்சுட்டாங்க. இந்த மாதிரி இருந்தால் என்ன ஆகும்னா, பாஸ் பக்கத்திலேயே உட்கார்ந்துருந்தா என்ன நடக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள் ஒரு நிமிஷம். ஆஃபீஸில் தேவையில்லாமல் பக்கத்தில் தண்ணி வேணும்னாலும் உங்களை அலைய விடுவான். அந்த தண்ணி எடுத்துகிட்டு வாங்கணுவான், நீங்கள் போய் எடுத்துகிட்டு வருவீங்க. அப்படி இருக்கு இல்லையா? இந்த மாதிரி வீண் அலைச்சல்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டு அப்படிங்கிறத முதல்ல வச்சுக்கோங்க. அலைச்சல் தான் சார் அப்படின்னா, ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிநாதன் அமர்ந்தனாலே அந்யோன்யம் உண்டு. ஏன்னா பக்கத்தில் பாஸ் பக்கத்துலேயே உட்காந்தா உங்களுக்கான விஷயங்கள்லாம் நீங்கள் நடத்திப்பீங்க இல்லையா? இந்த விஷயமும் உண்டு. குடும்பத்திலேயே அதே மாதிரி தான் உங்களுக்கும் சௌக்கியங்கள் நிறைய உண்டு அப்படிங்கிறதும் இண்டிகேட்டாக புரியுறது. அப்போது இங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துட்டோம். குடும்பத்தை எப்படி மூவ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சந்திரன் மூவ் ஆகக்கூடியது மனசை பேஸ் பண்ணி இவர் போகிறார். மூன்றாம் இடமான கும்பராசிக்குள்ளே போகும்போது பண வரவை கொடுத்து விடுவார். அப்போ புதன் வியாழன்லாம் பணம் வரும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கொஞ்சம் டல்னஸ் காட்டும். அதனால் கொஞ்சம் ஸ்விக் பண்ணி ஏன் காசு வரலன்னு தெரிலங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாதுக்கு அடுத்தவனை போய் கடிச்சிட்டு இருப்பீங்க. சில காரியங்கள் சனிக்கிழமை அன்னைக்கு டிலே ஆகும், செய்ய முடியலையேன்ட்டு. ஆனால் சனிக்கிழமை சாயங்காலத்துலேருந்து நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்க போகுதுன்னு சந்தோஷம் வந்துடும். அப்போ வார கடைசி உங்களுக்கு சந்தோஷமாக முடிய போகுதுன்னு புரிஞ்சு போச்சு. அப்போ நல்ல ஒரு துவக்கத்தில் தான் இந்த வாரம் இருக்கிறது. அப்போ நான் செய்ய வேண்டிய காரியங்கள் எதனா உண்டா அப்படின்னா, செவ்வாய் அமர்ந்திருப்பது கேதுவுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்னு பார்க்குறோம். அவர் தன் பார்வையாலே உங்களுடைய மூன்றாம் இடமான கும்பராசியை பார்க்குறார். அங்கே ராகு உட்கார்ந்துருக்கிறார். இந்த பணம் கொடுக்குறவங்க எங்கே உட்காந்துருக்காங்களோ அதான் முக்கியம் நமக்கு. மூன்றாம் இடம்ங்கிறது நமக்கு துட்டு கொடுக்குற இடம். ராகு உட்கார்ந்துருக்கிறார். இவரை செவ்வாய் பார்க்குறார். செவ்வாய் ஒன்பதாம் இடத்துலேருந்து பார்க்கிறார். அப்படின்னு பார்க்கும்போது காரியத்தை கொஞ்சம் தடைப்படுத்துவார்னு தெரியுது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இந்த வாரத்தில் கால பைரவனுக்குடைய அஷ்டமி இருக்குது, காலாஷ்டமின்னு புதன்கிழமை அன்னைக்கு போய் அவர் காலில் சிவனேன்னு விழுந்துருங்க. எப்பா நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு விழுந்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவர் காப்பாற்றுவார். எப்படி சார் விழறது? ஒரு அகலில் நெய், 2 அகல் எடுத்துக்கோங்க, நெய் தீபம் எடுத்துக்கோங்க, சுவாமிகிட்ட வச்சுருங்க. உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லி ஒரு 11 சுற்று சுற்றுங்க, நமஸ்காரத்தை பண்ணிட்டு வாங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பண வரவுக்கு கன்ஃபர்மேஷன் கிடைச்சிடுத்துன்னு அர்த்தம். பண வரவு பெருநீலாக இருக்கும்னா தொடர்ந்து இருக்கும்னு புரிஞ்சுக்கலாம். அதனால் சுபிட்சங்கள் வளங்களும் பெருகும். வாழ்க வளத்துடன்.